Praise Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு சின்ன டிரைவ் போகலாம். என்னுடைய வேகனார் வண்டி கொஞ்சம் மைலேஜெலாம் கம்மியாக இருக்குது. அந்த மைலேஜை வந்துட்டு கொஞ்சம் டியூன் பண்ணலான்னு என்னுடைய சகோதரன், எனக்கு தெரிஞ்ச ஒரு மெக்கானிக் சகோதரனோட வெளியே போகலான்னு வந்தேன். வந்து அவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும் பொழுது இருதயத்தில் ஒரு எண்ணம், ஒரு ஒரு யோசனை, ஒரு வசனம் தோணுச்சு. என்ன அப்படின்னா, how to become lovable to all. எப்படி எல்லாருக்கும் நாம் அன்புள்ளவனா இருக்கணும், எல்லாரும் விரும்பக்கூடியவனா இருக்கணும் அப்படின்னு நான் வெளியில் ஒரு காட்சியை பார்க்கும் பொழுது எனக்கு இருதயத்தில் தோணுச்சு. அது உங்க கூட பேசணும், பகிர்ந்து கொள்ளணும்னு யோசனை பண்ணேன். எப்படி இருக்கலாம், எல்லாரும் விரும்பக்கூடிய, எல்லாரும் நேசிக்கக்கூடிய ஒரு மனுஷனா ஒருத்தனால இருந்துட முடியுமா அப்படின்னா, இந்த உலகத்தில் எல்லாரும் சொல்லுவாங்க, ஒருத்தனை பகைச்சி தான் இன்னொருத்தனோட வந்துட்டு நம்ம சமாதானமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வேதாகமத்தில் ஒரு ரகசியம் சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் எல்லாரோடையும் நம்ம வீட்டில் கல்யாணம் ஆகிட்டு வந்திருந்தா சரி, கல்யாணம் ஆகாமல் இருந்தாலும் சரி, படிச்சுட்டு இருந்தாலும் சரி, யூத்தாக இருந்தாலும் சரி, நீங்கள் சொசைட்டியில் எப்படிப்பட்ட ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, எல்லாத்தோடையும் எல்லாரும் உங்களை விரும்புகிற ஒரு மனுஷனா உங்களால் இருக்க முடியும். எப்படி இருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? ஒரு காரியம்தான் வேதத்தில் சொன்னது. எபேசியர் நான்காம் அதிகாரத்தில், எபேசியர் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம். உங்ககிட்ட பைபிள் இருந்துச்சுன்னா, இல்லை மொபைலில் பைபிள் இருந்துச்சுன்னா எடுத்து பாருங்க. ரெண்டே காரியம்தான் சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டு காரியத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா சமாதானமா, அதாவது எல்லாரும் விரும்பக்கூடிய மனுஷனா உங்களால இருக்க முடியுமாமா. என்ன தெரியுமா? மேக்சிமம் எல்லோரோடையும் மன சமாதானத்தோடு இருங்கன்னு சொல்லுது ஒரு காரியம். ரெண்டாவது காரியம், கிறிஸ்து இயேசுவுக்குள்ள எல்லாரையும் மன்னியுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. Forgive everybody அப்படின்னு. மேக்சிமம் எல்லாருக்கூடயும் சமாதானமா இருக்கிறதுக்கு நம்ம நாடணும்னு சொல்லிட்டு, ரெண்டாவது மனத்தாழ்மையில ஒரு வசனத்தை, ஒரு வார்த்தையை சொல்றாங்க, be humble and forgive everybody, எல்லாரையும் மன்னிங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கு. நீங்க மன்னிக்கிற இருதயம் உடையவங்களா இருந்தீங்கன்னா உண்மையிலேயே தேவன் உங்களுக்கு ஒரு பெரிய வரத்தை, ஒரு கிஃப்டை கொடுப்பாரு. என்ன தெரியுமா அந்த கிஃப்ட் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் விரும்பக்கூடிய மனுஷனா உங்களால இருக்க முடியும். விரும்பக்கூடிய மனுஷியா, விரும்பக்கூடிய தாயா, விரும்பக்கூடிய தகப்பனா, விரும்பக்கூடிய சகோதரனா, உங்களுடைய வாலிப வயசுல எல்லாரும் நேசிக்கிற ஒரு பிள்ளையா உங்களால இருக்க முடியும். ஒரு காரியத்தை செஞ்சா forgive, எல்லாத்தையும் forgive பண்ணுங்க. நேற்று ஒருவன் கையை நீட்டி பேசியிருக்கலாம். இன்னைக்கு காலையில போகும்போது நெஞ்சு நிமித்திட்டு யாருடா நீ அப்படின்னு கேட்கறத விட்டுட்டு forgive பண்ணிட்டு ஹாய் ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு போங்க. You will be a lovable person to everyone. உங்களுடைய ஆஃபீஸில் உங்களுடைய மேனேஜரோ உங்களுடைய உங்களுடைய ஸ்டாஃபோ யாராவது ஒருத்தர் உங்களுக்கு எதிராக பேசியிருக்கலாம். உடனடியாக அவங்களுக்கு எதிராக நம்ம செய்யணும், அவங்களுக்கு முன்னாடி நம்ம ப்ரூவ் பண்ணி காட்டணும்னு நினைக்காம Just hug them. அவங்கள பார்த்து how are you, எப்படி இருக்கீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கேளுங்க. Forgive them. அதை மறந்துருங்க, மறந்து பேசிருங்க. Everything will be all right. உங்களை எல்லாரும் நேசிக்கிற மனுஷனா உங்களால மாறிட முடியும், மாற முடியும். நீங்க இந்த உதாரணத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கும் பொழுது மற்றவனும் உங்ககிட்ட இருந்து கத்துக்க முடியும். இன்னைக்கு இந்த ஒரு சில நிமிஷத்துல நான் இங்க மெக்கானிக்கல் ஷாப்ல உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுது என்னுடைய இருதயத்துல வந்த தாட்டை உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். இந்த தாட் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும்னு நினைக்கிறேன். Everybody will use to think, நான் எல்லாரும் நேசிக்கக்கூடிய மனுஷனா இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா நிறைய நேரத்துல என்னை எல்லாரும் வெறுக்கிறாங்க அப்படின்னு யோசிப்பாங்க. Just do one thing. நம்ம கிட்ட மன்னிக்கிற மனப்பான்மை இல்லைன்னா எல்லாரும் நம்ம வெறுப்பாங்க. ஏன்னா நாம எல்லாரையும் வெறுக்கிறவங்களா இருக்கோம், நாம யாரையும் மன்னிக்கிறவங்களா இல்லை. நீங்க மன்னிக்கிற மன மனப்பான்மை உடையவனா இருக்கணும். எபேசியர், மறுபடியும் உங்களுக்கு அந்த வசனத்தை ஞாபகப்படுத்துறேன். நீங்க டைம் இருக்கும்போது பாருங்க, இல்லை இப்பவுமே டைம் இருந்துச்சுன்னா உங்க மொபைல்லையே வந்துட்டு நீங்க பைபிள் எடுத்து பாருங்க. எபேசியர் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம் ஞாபகம் வச்சுக்கணும். இதை ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா போதும், எல்லாரையும் உங்களை லவ் பண்றவங்களா, எல்லாரையும் உங்களை நேசிக்கிறவங்களா மாற்றிட முடியும். The magic is in your hands. அந்த மேஜிக்கான அந்த காரியம் உங்களுடைய கரத்திலேயே தான் இருக்கு, உங்களுடைய இருதயத்துல தான் இருக்கு, உங்களுடைய குணத்துல தான் இருக்கு. நீங்க வெளிப்படுத்துறது தான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அதனால be a lovable person. God bless you.